அன்பர்களே, இன்று சனிக்கிழமை கோவை நவாவூர் பிரிவு ராமசாமி நகர் ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் கோவை மருதமலை சாலையில் நவாவூர் பிரிவு ராமசாமி நகரில் அமைந்துள்ளது. ராவணனின் உறவினரான மயில் ராவணன் திருமாலின் சுதர்சன சக்கரத்தை கவர்ந்து சென்றான். ஆஞ்சநேயர் அவனுடன் போர் செய்ய புறப்பட்டார். உடனே திருமால் அவனை வெல்ல தமது அவதார சக்தியாகிய நரசிம்மர், கருடன், வராகர், ஹயக்ரீவர் ஆகிய 4 முகங்களையும் வழங்கினார். இந்த 4 முகங்களோடு அனுமன் தன் முகமும் சேர்த்து 5 முகங்களை கொண்டு பஞ்சமுக ஆஞ்சநேயராக தோன்றிட மற்ற தேவதைகள் தங்கள் தங்கள் ஆயுதங்களையும் கொடுத்து வாழ்த்திட ஆஞ்சநேயர் மயில் ராவணனை வென்று ஸ்ரீ சுதர்சனை சக்கரத்தை மீட்டு திருமாலிடம் ஒப்படைத்தார். பஞ்சமுக ஆஞ்சநேயரின் நரசிம்மமும் எதிரிகளிடமிருந்து நம்மை காக்கும். கருடமுகம் தோஷங்களை நிவர்த்தி செய்யும். வராகமுகம் சகல சம்பத்தையும் கொடுக்கும். அயக்ரீவ முகம் கல்வி செல்வத்தை அளிக்கும். இப்படிப்பட்ட பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு சுவாமிஜி ஒருவர் விரதமிருந்து கோவில் கட்ட எண்ணினார். அவரது கனவில் ஆஞ்சநேயர் தோன்றி தனக்கு ஆலயம் கட்டி வழிபடுமாறும் கோவில் எப்படி அமைய வேண்டும் என்பதையும் கூறினார். செங்கல்பட்டு அருகே திருமுக்கூடல் மலையில் ஒரு கல் தேர்வு செய்து திருவான்மியூரில் பஞ்சமுக ஆஞ்சநேயர் சிலை வடித்தனர். ஆஞ்சநேயர் உத்தரவுப்படி கோவையில் மருதமலை செல்லும் வழியில் உள்ள இடத்தில் கோவில் அமைத்து கும்பாபிஷேகம் 1991ஆம் ஆண்டு பிரதிஷ்டையும் நடைபெற்றது. வடக்கு நோக்கிய ராஜகோபுரம் 5 நிலைகளுடன் உச்சியில் 5 கலசங்களோடு அழகுற அமைந்துள்ளது. அதை கடந்து உள்ளே இடதுபுறம் சற்று உயரமான மகாமண்டபத்தை அடுத்து அர்த்த மண்டபமும் தொடர்ந்து மேற்கு நோக்கிய கருவறையும் அமைந்துள்ளது. கருவறையில் 11 அடி உயரமுள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் காட்சி தருகிறார். வலக்கரங்களில் சக்கரம், அம்பு, பர்வதம், ஜபமாலை, அபயஹஸ்தம் காட்டியும், இடக்கரங்களில் சங்கு, வில், சர்ப்பம், கமண்டலம், கணையும் கதை தாங்கி காட்சி தருகிறார். கோஷ்டத்தில் பஜனை ஆஞ்சநேயர், பக்த ஆஞ்சநேயர், வீர ஆஞ்சநேயர், தியான ஆஞ்சநேயர், விஜய ஆஞ்சநேயர்கள் உள்ளனர். வடமேற்கே கிழக்கு நோக்கி ஸ்ரீ பிரத்யங்காரா தேவிக்கு தனி சன்னதி உள்ளது. இதன் கோஷ்டத்தில் நவகிரகங்கள் தமது தேவியரோடு உள்ளனர். இந்த சன்னதிக்கு தெற்கே ஸ்ரீ வைஷ்ணவி, வடப்புறம் ஸ்ரீ வாராகி சன்னதிகள் உள்ளன. கன்னிமூலை கணபதி, வள்ளி தெய்வ யானையோடு சுப்பிரமணியர், நாகர் சன்னதிகளும் உள்ளன. தினமும் பாஞ்சராத்திர ஆகமப்படி இருகால பூஜைகள் நடைபெறுகின்றன. மூல நட்சத்திர நாளில் ஆஞ்சநேயருக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. அனுமத் ஜெயந்தி, புரட்டாசி சனிக்கிழமை மற்றும் அமாவாசை, ஏகாதசி நாட்கள் இங்கு விழா நாட்கள். திருமணப்பேறு, மகப்பேறு, குடும்ப ஒற்றுமை, கல்வி வளம் போன்றவற்றிற்கு இங்கு வேண்டுகிறார்கள். வடமாலை சாற்றல், சந்தனக்காப்பு, வெண்ணெய்க்காப்பு சாற்றுதல், நேர்த்திக் கடன்களை செய்து வழிபடுகிறார்கள். தஞ்சம் என்று ஒருவருக்கு ஆஞ்சநேயர் என அருளும் கோவை நவாவூர் பிரிவு ராமசாமி நகர் பஞ்சமுக ஆஞ்சநேயரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஸ்ரீராம் ஜெயராம்.